வணக்கம் மக்களே, ஏதேனும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா கிளர்க் வேலை வந்து கிடைக்கும். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 10/9/2024 நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 21 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 38 மாவட்டத்துலேருந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறது இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அது மாதிரி என்ன எஜுகேஷன் தேவை, அதே மாதிரி உங்களுக்கு வந்து எப்போ வந்து இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் லாஸ்ட்டாக நீங்கள் ஸ்வைப் பண்ணி போயிருங்க. போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல எனக்கு இப்போ இந்த மாதிரி இருக்கா, உங்களுக்கு வந்து ஒரு கவுண்டிங் இருக்கும். 20 செகண்ட் கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணி. ஸோ இப்போ நான் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
உங்க கடையில.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த Application Form டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 8 பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும், அதே மாதிரி இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் இதை ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப்லேயே தெரியலாம் மெசேஜ் பண்ணால் அட்மின் வந்து ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.